இனிய எங்களுடைய ஆசான் சகோதரர் என்ன வேணாலும் சொல்லிட்டே போகலாம் பல்கலைக்கழகம் எங்களுக்கு வந்து அவர் வந்து நீங்கள் ஒரு நடிகரை தான் பார்த்துருப்பீங்க பட் சொசைட்டிக்கு அவர் என்ன திரும்பி தராருன்றது நிறைய பேருக்கு தெரியாது எனக்கு மட்டும்தான் தெரியும் அது அவருக்கும் மட்டும்தான் தெரியும் ஸோ அதனால் உங்கள் அன்பான பாராட்டுகளோடு எங்கள் அன்போடு எங்கள் அன்பு அண்ணன் சமுதிர கண்ணி அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் வாங்க உங்களுக்கு ஒரே கால் வீட்டு அக்கௌண்ட் போட்டாரா அது அண்ணன் இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்னுடைய திரைப்படத்துக்கான மேடையில் நிற்பதை விட அதிக மகிழ்ச்சியோடு இந்த மேடையில் நிற்கிறேன் அண்ணன் அமீர் அண்ணனுக்கு நன்றி சொல்லணும் நான் அண்ணன் இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கவே மாட்டோம் பருத்தி வீரனில் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தோம் அற்புதமான ஒரு பயணம் ரொம்ப கடின உழைப்பு அவர்கிட்ட சாதாரணமானவெல்லாம் போய் வேலை பார்க்க முடியாது கொஞ்சம் அசாதாரணமான தான் அண்ணனோட பயணப்பட முடியும் நான் ரொம்ப அதாவது என்னென்னா நீ எங்கேயும் போகக்கூடாது என் கூட வேறுன்றார் நான் அவரோட ரூம்மேட் ஆறு மாதம் அவ்வளவு அழகான ஒரு பயணம் ஒரு நூற்றி ஐம்பது நாள் அந்த படம் என் குருநாதர் கே பாலச்சந்திர சார் சொல்லுவார் நீ எங்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சாப்பிட்டா இருந்த அமீரோடு டிராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விகரஸ் இருந்தேன் உன்னுடைய உன்னுடைய சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வன்முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார் அது உண்மைதான் ஏன்னா அண்ணனோட பயணப்பட்டு வந்த பிறகு தான் நாடோடிகள் வேற மாதிரி உருமாறுச்சு அண்ணனை பற்றி பேசினா பேசிகிட்டே இருப்போம் இப்போ கூட ஒரு பயங்கர காமெடி நடந்துட்டே என்னடா டைட்டில் கருத்தும் அப்படின்னாரு அண்ணே ரொம்ப நாள் முன்னாடி சொன்னான் திரும்ப கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னே வந்து சொன்னான் சொல்லு யூ லீவ் ஒன்லி ஒன்ஸ் நான் அந்த எஸ் எடுத்துகிட்டு ஒன்லி ஒன் அப்படின்னு சொல்கிறானே அப்படியெல்லாம் லீவ் பண்ண முடியுமானே அப்படின்னு கேட்டேன் அப்புறம் மேடையில் வந்து உண்மையான அர்த்தம் தெரிஞ்சது எப்பா நீ ஏதோ சொன்ன அவன் வேற ஏதோ சொல்கிறான் அவனை ஆமனை இப்போ மாற்றிட்டாங்க போட்ருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ சமாதானப்படுத்திடுச்சு அது ஒரு பயணம் ஷாம் பற்றி சொல்லணும்னா எனக்கு நான் ஒர்க் பண்ணும்போது மூக்கிலேருந்து ரத்தம் வந்துடும் அவ்வளோ ஹீட்டு இவர் கிண்டல் பண்ணுவார் நீ என்ன ஜெயபிரதா மாதிரி மூஞ்சி மூக்கில் உனக்கு ரத்தம் வந்துடுது இவன் இவர் கிண்டல் பண்ணுவார் ஷாம் வந்து என்கிட்ட சின்சியராக சார் இல்லை சார் என்ன பிரச்சனைன்றதை உடனே பார்க்கணும் போவோம் ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி என்ன நிறைய நேரத்தில் என் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது தான் நானும் ஷாமும் ரொம்ப கிட்ட நெருங்கணும் உளவியல் ரீதியாக அந்த பயணம் தான் அப்படியே தொடர்ந்து வந்தது என்னவன் இவன் அண்ணன் கிட்ட வந்துட்டான் அப்படின்னவனே இவனை விட்டுறக்கூடாது இவன் நம்மளோட கொஞ்சம் காலம் பயணப்படட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு இருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பித்தது எல்லா படைப்புகள்லையும் இருந்தோம் ஆனால் இவன் இந்த மேடை இவனுக்கு இது கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிருக்குன்னு நான் சொல்வேன் ஏன்னா இவனுடைய திறனுக்கு எப்போவோ கிடச்சிருக்கணும் ஏன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது எனக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பான் நிறைய விஷயம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கான் டெக்னிக்கலாக நான் சொல்லுவேன் இல்லை அவன்கிட்ட கேளுங்க அவன் சொல்லுவான் அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நிறைய கிட்ட விட்டுட்டு போயிடுவேன் இவ்வளோ தூரம் என் பின்னாடி இருந்தது ஏன்னா ஷாபம் ஷாஜகானு இருந்தாங்கன்னா எனக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை நான் நான் என் வேலையை மட்டும் பார்ப்பேன் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படி தான் என்னை இது வரைக்கும் நகர்த்தி கொண்டு வந்தாங்க அதனாலதான் தான் சொன்னேன் இந்த படத்துக்காக ஏதாவது வகையில் கூடவே நிற்கணும் நிற்கணும் நிற்கணும்னு சொல்லி இந்த மொமெண்ட் வரைக்கும் அந்த பயணம் போயிட்டுருக்கு கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் ஏன்னா இந்த படத்தில் உயிர் இருக்குது அவ்வளோ உழைச்சிருக்காங்க நிறைய நல்ல மனிதர்கள் உள்ள இருக்காங்க தேவ் கவலையப்படாதீங்க நல்லா வருவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் பக்கத்துல இருந்து எங்கேயோ ஒரு சீட்டில் உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க ஏன்னா நான் சரண் சொன்னேன் சரண் உங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் சென்னை தான் பார்க்க முடிஞ்சது அதாவது நம் கண்ணுக்கு எதை காட்ட வேண்டும் என்பதை இறைதான் முடிவு பண்ணுது நம் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இங்கே இங்கே இருக்காங்க நம் பார்க்குற மனிதர்கள் இல்லாமல் இன்னும் பல லட்சம் ஆத்மாக்கள் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்த்துனீங்க அதையும் தான் தேவுக்கு சொல்கிறேன் இங்கே தான் இருக்காங்க அப்பா அம்மா மாமா எல்லாருமே சந்தோஷமா இருங்க உங்களுடைய கனவுகள் மெய்ப்படும் வாழ்த்துக்கள் அப்புறம் தேவிகா தோண்டு பொடிசாக பார்த்தது ப்போ நல்லா வளர்ந்து அப்படி வந்து நிற்கிற தமிழ் பேசுகிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வாழ்த்துக்கள் இந்த திரைப்படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன் நண்பன் மகேஷ் ஆரம்பிக்கும்போது ஒரு முகம் பார்த்தோம்ல அந்த முகம் இன்னும் அழகாக இருக்குது உங்கள் நம்பிக்கை தான் இந்த ஆர்ட் மேலேயும் இந்த படைப்பு மேலேயும் ஷாம் மேலேயும் இந்த டெக்னிக்கல் டீம் எல்லோருமேலேயும் வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை உங்களை அடுத்த தளத்துக்கு எடுத்துகிட்டு போகும் மகேஷ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் ஆர்த்தி கோகுல் உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி நிறையா சொன்னார் அதுவும் மனசார நிறைய விஷயங்கள் சொன்னான் ஷாம் உங்களுடைய மனசுக்கே இது மிகப்பெரிய வெற்றி பெறும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வெல்வம் வெல்வம் நல்ல படைப்பு நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்குறது ரசிக்கிறது சிரிக்கிறது இதெல்லாம் தாண்டி சினிமாவில் வேறு ஒன்று இருக்குது என் குருநாதர் சொல்வார் உணர்வது அப்படின்னு சொல்வார் நாடோடிகள் படம் பார்க்கணும் கூட தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வச்சுருந்தோம் கம்பெனி லோகோ வரும்போதே கை தட்டினாங்க அப்போ தான் இதுக்கு இதுக்கியா தட்டுறாங்க அப்படின்னு கேட்டார் தெரில சார் தட்டுறாங்க அப்படின்னு அப்போ தான் அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார் அதாவது எல்லோரும் முழு மனசோட ஒரு படைப்பில் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா அது ஆடியன்ஸுக்கு சொல்ல தெரியாது அவங்க உணர்வாங்க அப்படின்னார் அந்த உணர்தல் இந்த படத்தில் இருக்குது நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் ஏ ஷாம் பெருசா ஜெய்பா வாழ்த்துக்கள்